அந்திரி நமஸ்காரம். வீட்டில் பூண்டு இருக்கா? அப்போ இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெரிய பூண்டை எடுத்துக்கோங்க. தோலை உரித்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பூண்டையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வே கொதிக்க விடுங்க. அடுத்து அதில் வந்து வத்தல் ஒரு பத்து வத்தலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நாட்டு சக்கரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு புளிப்பு இனிப்புக்குக்காண்டி அந்த நாட்டு சக்கரை சேர்க்குறோம். நாட்டு சக்கரை மிக்சியில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
அது கொஞ்சம் நாலு தான்
அப்புறம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துருந்தோம்ல பூண்டு வத்தல், இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த மிக்சியில் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க.
பேங்க்ல.
இப்போ நம்மளுக்கு காரசாரமான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சிக்கோங்க. சாறு பிழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, பெருங்காயத்தூள், அப்புறம் கருவேப்பிள்ளையை தூள் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து சேர்த்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம ரெடி பண்ண வச்ச சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு காரசாரமான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து இட்லி தோசைக்கு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.